இதுதான் நம் பால்வெளி அண்டம், மில்கி வே கேலக்சி. இந்த மில்கி வே கேலக்சி இப்படித்தான் இருக்கும் என்ற அனிமேஷன் காட்சியை பாருங்கள். ஒரு செகண்டில் சுமார் மூன்று லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் போகும் ஒளி லைட்டே இந்த பால்வெளி அண்டத்தின் ஒரு பக்கத்தில் இருந்து அடுத்த பக்கத்திற்கு போக குறைந்தது ஒரு லட்சம் வருடங்களை எடுத்துக்கொள்ளும். பால்வெளி அண்டம் இவ்வளவு பிரம்மாண்டமானது என்பதை நாம் ஏற்கனவே புரிந்து கொண்டிருந்தோம். இந்த பிரம்மாண்ட பால்வெளி அண்டத்திற்குள் சுமார் நாற்பதாயிரம் கோடிக்கும் அதிகமான நட்சத்திரங்கள் இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இந்த நாற்பதாயிரம் கோடி நட்சத்திரங்களுக்கும் இடைப்பட்ட இடைவெளி மட்டுமே குறைந்தபட்சம் ஒரு ஒளியாண்டாவது இருக்கும் என்பதுதான் ஆராய்ச்சியின் முடிவு. அதாவது ஒரு நட்சத்திரத்திற்கும் இன்னொரு நட்சத்திரத்திற்கும் இடைப்பட்ட கேப் கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் கோடி கிலோமீட்டர் தூரமாவது குறைந்தபட்சம் இருக்க வேண்டும். அப்பாடா, எவ்வளவு பெரிய பிரம்மாண்டம் என்று நினைக்கிறீங்களா? தயவு செய்து அப்படி நினைக்காதீங்க. அடுத்து நீங்க பார்க்க போறத பார்க்கும்பொழுது பால்வெளி அண்டமெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுன்னு தோணும் பாருங்களேன். இந்த பிரபஞ்சத்தில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டதிலேயே மிகப்பெரிய ஸ்ட்ரக்சர், ஒரு அமைப்பு எதுனா இதோ இதுதான். இதை Hercules Corona Borealis Great Wall என்று இந்த பிரம்மாண்டத்தை சொல்லப்படும். அது மட்டும் இல்லாம இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ள ஒரு மிகப்பெரிய காமா ரே பஸ்ட், காமா கதிர் வெடிப்பு நடந்து இருக்கு. அதையும் நாம இப்ப பார்க்க போறோம். Hercules Corona Borealis Great Wall, இதை super cluster of galaxy, it is a filament of the cosmic web என்றும் இதை சொல்லப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பதினான்கில் தான் இந்த மிகப்பெரிய ஸ்ட்ரக்சரின் மிக பிரம்மாண்டமான அக்யூரேட்டான சைஸ் கண்டுபிடிச்சாங்க. அது மட்டும் இல்லாம கூடவே மிகப்பெரிய ஸ்ட்ரக்சருக்குள்ள ஒரு பிரம்மாண்டமான காமா ரேடியேஷன் பஸ்ட் வெடிப்பு நடந்திருப்பதையும் விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறார்கள். இந்த கொரோனா பொரேலியஸ் ஸ்ட்ரக்சர் கிட்டத்தட்ட பத்து பில்லியன் ஒளியாண்டு, அதாவது ஒரு பில்லியன்னாவே நூறு கோடிக்கு சமம். அது போல பத்து பில்லியன் ஒளியாண்டு அகலம், ஏறக்குறைய ஒரு பில்லியன் ஒளியாண்டு திக்னஸ், அதாவது தடிமன் மட்டுமே. இன்னும் விளக்கமா சொல்லணும்னா நூறு கோடி ஒளியாண்டு திக்னஸ் தடிமன் இந்த ஸ்ட்ரக்சர் கொண்டிருக்கு. அதாவது ஆயிரம் கோடி ஒளியாண்டு அகலம், நூறு கோடி ஒளியாண்டு திக்னஸ் ஆழம்னு கூட சொல்லலாம். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இதை நான் விளக்கம் கொடுக்கிறேன். நம்ம மில்கி வே கேலக்சியோட ஒரு சைடில் இருந்து இன்னொரு சைடு போகிறதுக்கே ஒளியின் வேகத்தில், அதாவது செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் போகக்கூடிய ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டை வச்சுக்கோங்க, அது டிராவல் பண்றதுக்கு ஒரு லட்சம் வருஷம் ஆகும்.
அது வெறும் ஒரு லட்சம் ஒளியாண்டு மட்டும்தான் நம்ம பால்வெளி அண்டம். ஆனா இந்த ஸ்ட்ரக்சர் கிட்டத்தட்ட பத்து பில்லியன் ஒளியாண்டுகள், அதாவது ஒரு பில்லியன்னா நூறு கோடி ஒளியாண்டுன்னு நாம பார்த்தோம். அது போல பத்து பில்லியன் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ஒளியாண்டு அகலமான இந்த கிரேட் ஸ்ட்ரக்சருக்குள்ள ஒளி வேகத்துல பயணம் செஞ்சா கூட இந்த ஸ்ட்ரக்சரின் ஒரு சைட்ல இருந்து இன்னொரு சைடு போறதுக்கு ஆயிரம் கோடி வருஷம் ஆகும். சரி, இன்னும் ஷார்ட்கட்டா அப்படியே மேல இருந்து கீழே இறங்கிடலான்னு நாம நினைக்கலாம். ஆனா அதுக்கு கூட ஒரு நூறு கோடி வருஷம் ஆகும். இன்னொரு ஒரு ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷனை சொல்றேன். நம்ம பால்வெளி அண்டம் போல தொண்ணூத்தி நாலாயிரம் பால்வெளி அண்டங்களை நாம ஒன் பை ஒன்னா ஒரு லைன் போல அடுக்கிட்டே வந்தா அது எவ்வளவு பிரம்மாண்டமானதோ அவ்வளவு பெருசு இந்த ஸ்ட்ரக்சர். காணக்கூடிய பிரபஞ்சம் அப்சர்வபிள் யூனிவர்ஸ் நாம கேள்விப்பட்டிருப்போம். அந்த அப்சர்வபிள் யூனிவர்ஸ்ல நூறு சதவிகிதம்னு நாம வச்சுக்கிட்டா அதுல பத்து சதவிகிதம் அளவுக்கு இந்த ஸ்ட்ரக்சர் மட்டும் அந்த இடத்தை அடைச்சி வச்சிருக்குன்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சம் நூறு சதவிகிதம், அதில் பத்து சதவிகிதம் இந்த ஸ்ட்ரக்சர் மட்டுமே இருக்கு. நாம இந்த பிரம்மாண்டத்தை நாம வேற எதை கூடயும் கம்பேரே பண்ண முடியாது. ஆனா ஒண்ணு கூட கம்பேர் பண்ணலாம், அதுதான் இந்த பேரண்டம். பேரண்டத்துல இது மிகச்சிறிய பார்ட்டு தானே. சரி, இதை ஸ்ட்ரக்சர்னு நாம சொல்றோம். இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ள அப்படி என்னதான் இருக்குன்னு நாம கேட்கலாம். நாம முன்னாடியே பார்த்திருந்தோம், இது ஒரு கேலக்சி கிளஸ்டர். கேலக்சி கிளஸ்டர்னா நட்சத்திர விண்மீன் பேரடைகளின் கொத்துன்னு சொல்லப்படும். நாம பால்வெளி அண்டம் போல கிட்டத்தட்ட ஐம்பது கேலக்சிகளை ஒன்று சேர்ந்த அமைப்பை தான் லோக்கல் குரூப் ஆஃப் கேலக்சி கிளஸ்டர்னு சொல்லுவாங்க. அது போல சுமார் அப் டு நான்கு குவாட்ரில்லியன் கேலக்சிகள் இந்த ஸ்ட்ரக்சர் கொரோனா பொரேலியஸ் ஸ்ட்ரக்சருக்குள்ள இருக்கு. இந்த கேலக்சி கிளஸ்டர் நம்ம பூமியிலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ஒளியாண்டு தூரத்துல இருக்கு. அதாவது ten billion light year distance. இந்த கேலக்சி கிளஸ்டருக்குள்ள மிகப்பெரிய பிரம்மாண்டமான காமா ரேடியேஷன் பஸ்ட் வெடிப்பு நடந்திருக்கணும் நாம பார்த்திருந்தோம் இல்லையா? அது ஒன்று இரண்டு பிளாக் ஹோல்கள் ஒன்றை ஒன்று மோதி ஏற்பட்டிருக்கலாம். அப்படி இல்லைன்னா இரண்டு பிரம்மாண்டமான நட்சத்திரங்கள் அதிவேகத்தில் சுழன்று ஒன்றை ஒன்று மோதி இந்த மிகப்பெரிய காமா வெடிப்பு ஏற்பட்டிருக்கும். அதுதான் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க என்று ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது. இந்த காமா ரேடியேஷன் வெடிப்பு எந்த பகுதியில் இருந்து எதனால ஏற்பட்டிருக்கும் என்று விஞ்ஞானிகள் இன்னும் தொடர்ச்சி ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அந்த கண்டுபிடிப்பில் என்ன ஆச்சரியங்கள் வருகின்றது என்று. நன்றி. இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.